ஓம் sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, சுமக்க முடியாத பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். அவற்றையெல்லாம் எனதாக்கிக் கொள்ளத்தான் அம்மா உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். கலங்காதே தங்கமே. வாழ்க்கையில் துணிந்து போராட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்கக்கூடாது. பாரங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதே, என்னால் சுமை தாங்க முடியவில்லையே என்று நீ புலம்புவதும் கண்ணீர் சிந்துவதும் அம்மாவிற்கு தெரியும். ஆனால் அவற்றிலிருந்து பெரும் சுமைகளை எல்லாம் நான் உனக்காக சுமந்து கொண்டிருக்கிறேன். உனக்காக நான் கொடுப்பதெல்லாம் உன்னால் முடிந்ததை மட்டும்தான் உனக்கு கொடுத்துள்ளேன். இன்னும் அதிகமானால் உன்னால் தாங்க முடியாது என்பதால் தான் அம்மா பலவற்றை என்மேல் போட்டு கொண்டுள்ளேன். அது உணர்ந்தால் உனக்கு நிம்மதி கிடைக்கும். இருப்பதை நினைத்து கவலைப்படாதே. உன்னிடம் இருக்க வேண்டிய பெரிய பெரிய சுமைகளை அம்மா எடுத்துக்கொண்டேன் என்பதை நிம்மதி கொள். கடும் சொற்களால் யாரையும் பேசாதே. உனது பளு, வேலை பளு, கஷ்டம் எல்லாவுமாக சேர்ந்து உன் வாயிலிருந்து கடும் சொற்கள் மட்டுமே வெளிப்பட வைக்கிறது. அதன் விளைவுகளை உணர்ந்தால் நீ அப்படி பேசியிருக்க மாட்டாய். இனிமேலாவது பேசும் பொழுது நிதானம் கொள். உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கான இந்த மாபெரும் sakthi உன் பின்னால் இருக்கிறேன். அப்படியென்றால் நீ தைரியத்தோடு துணிச்சலோடு செயல்பட வேண்டும். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை அம்மா நிச்சயம் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து கூடிய விரைவில் உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது வீணாக அழுகாதே. அழுததெல்லாம் போதும். இனி உன் கண்ணிலிருந்து கண்ணீர் துளி வரக்கூடாது. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது தங்கமே. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். உனது எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் நல்லதாக, நேர்மறையானதாக இருக்க வேண்டும். கவலைப்படாதே தங்கமே, நான் இருக்கிறேன். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன்.
துன்பம் வரும் வேளையில் உனது sakthi, அதாவது ஓம் sakthi உன்னுடன் இல்லையோ என்று சந்தேகப்படுகிறாய். அப்படி அல்ல தங்கமே, அம்மா உன் கூடவே தான் 24 மணி நேரமும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நான் இருப்பதால் தான் இந்த அளவு நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை உணர்ந்து கொள். இன்னும் உன்னை அதிகமாக சந்தோஷப்படுத்த விரைந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் sakthi.